தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறதுனா என்ன, இது வந்து எதுலேருந்து எடுக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்க அறிவியல் என்ன, இதனுள்ள உள்ள மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ மார்கழி மாதம் இந்த மாதிரி கார்த்திகை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடுவாங்க எல்லாருமே. அப்போ மாலை போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லார் காலத்துலேயும் வந்து இந்த ருத்ராட்ச மாலை அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதாவது ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஐயப்பன் கோயில் இந்த மாதிரி இதெல்லாம் மலை பிரதேசத்துலாம் இருக்குது, சரிங்களா. ஸோ அதனால் அந்த காடுகளில் வளரக்கூடிய ஒரு தாவரத்துலேருந்து எடுக்கக்கூடிய விதை தான் வந்து இந்த ருத்ராட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறதோடைய வகைப்பாடு என்னன்னு பார்ப்போம். திணை வந்து தாவரத்தில் வருது, பிரிவு வந்து பூக்கும் தாவரம், வகுப்பு மேக்னோலியோ சிடே அப்படிங்கிறாங்க, வரிசை வந்து ஆக்சாலிடைல்ஸ்ன்னு சொல்கிறாங்க, குடும்பம் இதனுடைய ஃபேமிலி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈலியோகார்பேசின்னு சொல்கிறாங்க, ஃபேரினம் ஜீனஸ் என்னன்னா ஏலியோகார்பஸ், சிட்ரினம்ன்ற வந்து ஸ்பீசிஸ் வந்து கிரானிட்ரஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து உருத்திராக்கம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களாம் தமிழில். ஆனால் வந்து அதை வந்து நாளடைவில் வந்து ருத்ராஷா அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அது வந்து ஹிந்தி பேராக கூட இருக்கலாம், சரிங்களா. இந்த ருத்ராட்சம் வந்து ஒரு மரத்துலேருந்து, அந்த மரத்து பேர் வந்து Eleocarpus granitus அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முகம், அல்லது நிறையா பேர் சொல்லுவாங்க பார்த்தியா, ருத்ராட்சத்தில் வந்து ஒரு முகம் இருக்குது, ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், நாலு முகம், அஞ்சு முகம், அதே மாதிரி இருபத்தி ஒரு முகம் வரைக்கும் இந்த இதில் இருக்கான். அதாவது அந்த சீடோட ஷேப் தான் அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா. ஏன்னா இது ஏன் வந்து அந்த ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், நாலு முகம், அஞ்சு முகம்னு சொல்கிறாங்கன்னா, இந்த ஏலியோகார்பஸ் அப்படிங்கிறது வந்து ஜீனஸ், அந்த ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது வந்து இந்த குடும்பத்திலே நிறையா தாவரம் இருக்கான். அதாவது இந்த ஏலியோகார்பஸ்ங்கிற ஜீனஸ், ஜீனஸ் மாறாது, ஸ்பீசிஸ்னால் ஒரே மாதிரியே இருக்கும், அந்த தாவரம் மாதிரியே இருக்கும், ஆனால் அந்த தாவரம் இருக்காது, அதே மாதிரி வேறு வேறு இருக்கும். ஸோ அதனுடைய சீட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குமா அந்த சீட்ஸ் வந்து. ஸோ அதனால தான் அந்த ஒரு முகம் ரெண்டு முகம்னு சொல்கிறாங்க. இந்த ருத்ராட்சம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். உருத்திராட்சம் என்னும் உத்திராக்கம் என்ற பெயர் நேரடி பொருளில் சிவனின் கண்களை குறித்தாலும் அவருடைய அருளை குறிப்பதாக இப்பெயர் அமைந்துள்ளது. பார்த்துக்குங்க. பகவான் சிவனின் கண்ணீரே உருத்திராக்கத்தின் தோற்றம் என சிவபுராணம் கூறுகிறது. அதாவது சிவபுராணத்திலே இந்த ருத்ராட்சத்தை பற்றி சொல்லியிருக்காங்களாம். உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் நன்மைக்காக சிவன் பல்லாண்டு காலம் தியானம் செய்தார். தியானத்தினின்று கண்ணை விழித்ததும் சூடான கண்ணீர் துளிகள் உருண்டோடின. அவற்றை பூமித்தாய் உருத்திரமாக ஈன்றெடுத்தாள். பல்லாயிரம் ஆண்டுகளாக நல்ல உடல் நலம், ஜபம், சக்தி ஆகியன வழியாக சமய ஈடற்றம், அச்சமற்ற வாழ்க்கை ஆகியன வேண்டி மனித குலத்தால் உருத்திராக்க மணிகள் அணியப்பட்டன. பார்த்துங்க, சிவபுராணத்தில் வந்து சொல்லியிருந்திருக்காங்க, சரிங்களா. சிவபுராணத்தில் சொன்னதுனால தான் வந்து இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் வந்து அந்த வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு செல்லும்போது, அதாவது ஐயப்பன் கோயில், இந்த மேல்மருவத்தூர், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வழிபாட்டு ஸ்தலங்கள் செல்லும்போது இந்த இதை அணிஞ்சிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து சிவபுராணத்திலே ஏற்கனவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த தாவரத்தினுடைய அறிவியல் பேர் என்ன பார்த்தீங்கன்னா Eleocarpus granitus அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்தெந்த நாட்டிலலாம் வளருதுன்னு பார்த்தீங்கன்னா தைவான், கொரியா, இந்தியா, நேபாள் எல்லா இடத்துலையும் இது வளருது. இது வந்து ஆயுர்வேதிக் மெடிசனில் வந்து இந்த விதையை வந்து என்னென்னத்துக்கு பயன்படுதுன்னா பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு பயன்படுது, ஆஸ்துமாவுக்கு சரி பண்ணுறதுக்கு பயன்படுது, மென்டல் டிசார்டர் சரி பண்ணுறதுக்கு பயன்படுது, டயபெட்டிஸ்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், கைனிகாலஜிக்கல் டிசார்டர்ஸ் அண்டு நரம்பு தளர்ச்சி, நியூராலஜிக்கல் டிசார்டர்ஸ். The Eleocarpus granitus is an inhabitant shrub that has a good rich history of traditional uses in medicine. பார்த்துங்க, பழங்காலத்தில், அதாவது அந்த காலத்தில் ஆயுர்வேதிக் மெடிசன்லேயே வந்து இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ருத்ராட்சத்தை வந்து மென்டல் டிசார்டர், நரம்பு கோளாறு, சர்க்கரை நோய், ஆஸ்துமா, பிளட் ப்ரெஷர் எல்லாத்துக்குமே பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் இதில் வந்து மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸும் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தெரியுதா உங்களுக்கு? உங்ககிட்ட யாராவது வந்து இந்த ருத்ராட்சம்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ருத்ராட்சம் என்பது உருத்திராக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய விதை தான். அதைத்தான் நாளடைவில் வந்து ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மரத்தினுடைய அறிவியல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Eleocarpus granitus அப்படின்னு சொல்லுங்க. இதனுடைய ஃபேமிலி நேம், குடும்பத்தின் பெயர்.